பொறுமைக்கு இலக்கணமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு பொறுமையினால் நற்குணம், குட்னஸ் த்ரூ பேஷன்ஸ். வாசிக்க வேண்டிய பகுதி அப்போஸ்தலர் பதினோராம் அத்தியாயம் இருபத்தி ஓராம் வசனம் முதல் முப்பது வசனம் முப்பதாம் வசனம் வரை. அப்பொழுது பேதுரு கொர்நேலியுவினால் தன்னிடத்தில் அனுப்பப்பட்ட மனிதரிடத்தில் இறங்கி போய், இதோ நீங்கள் தேடுகிறவன் நான் தான், நீங்கள் வந்திருக்கிற காரியம் என்ன என்றான். அதற்கு அவர்கள், நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நேலியு என்னும் நூற்றுக்கு அதிபதி உம்மை தம்முடைய வீட்டுக்கு அழைப்பித்து உம்மால் சொல்லப்படும் வார்த்தைகளை கேட்கும்படி பரிசுத்த தூதனாலே தேவயத்தனமாய் கட்டளை பெற்றார் என்றார்கள். அப்பொழுது பேதுரு அவர்களை உள்ளே அழைத்து அவர்களுக்கு உபசாரம் செய்து மறுநாளிலே அவர்களுடனே கூட புறப்பட்டான். யோப்பா பட்டணத்தாராகிய சகோதரர்கள் சிலரும் அவனுடைய கூட போனார்கள். மறுநாளிலே செசரியா பட்டணத்தில் பிரவேசித்தார்கள். கொர்நேலியு தன் உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான். பேதுரு உள்ளே நுழைகிற பொழுது கொர்நேலியு அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான். பேதுரு அவனை தூக்கி எடுத்து, எழுந்திரும், நானும் ஒரு மனுஷன்தான் என்றான். பேதுரு அவனுடனே பேசிக்கொண்டு உள்ளே போய் அநேகர் கூடி வந்திருக்கிறதை பேதுரு கண்டு அவர்களை நோக்கி, அந்நிய ஜாதியானோடே கலந்து அவனிடத்தில் போக்குவரவாயிருப்பது யூதனானவனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் என்னை அழைப்பித்த போது நான் எதிர்பேசாமல் வந்தேன். இப்போதும் என்ன காரியத்துக்காக என்னை அழைப்பித்தீர்கள் என்று கேட்கிறேன் என்றான். அதற்கு கொர்நேலியு, நாலு நாளைக்கு முன்னே இந்நேரத்திலே நான் உபவாசித்து ஒன்பதாம் மணி நேரத்தில் என் வீட்டிலே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது பிரகாசம் உள்ள உடை தரித்த மனிதன் ஒருவன் எனக்கு முன்பாக நின்று, கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது. யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பி பேதுரு என்கிற மறுபெயர் கொண்ட சீமோனை வரவழைப்பாயாக. அவன் கடலோரத்திலே தோல் பதனிடுகிறவனாகிய சீமோனுடைய வீட்டிலே தங்கியிருக்கிறான். அவன் வந்து உன்னிடத்தில் பேசுவான் என்றார். மனப்பாட வசனம் சங்கீதம் பதினாறு இரண்டு. கடவுளே, நீரே என் ஆண்டவர், உம்மால் அன்றி என்னில் நன்மை ஏதும் இல்லை. You are my Lord, my goodness is nothing apart from you. ஆதியாகமம் ஆறு ஐந்தை தான் திருமறையிலேயே மிக சோகமான வசனம் என்று சொல்லுவேன். அதை வாசிக்கிறேன். மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இருதய சிந்தனைகள் எல்லாம் நாள் முழுவதும் தீமையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார்.
ரோம் நகர் கிறிஸ்தவர்களுக்கு பவுல் எழுதியது, நல்லவரே இல்லை, ஒருவர் கூட இல்லை, எல்லாரும் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர். நற்குணம் என்ற பண்பை பற்றி பேசுகையில் இரு காரியங்களை கவனிக்க வேண்டும். நல்லவராய் இருத்தல், நல்லது செய்தல். Being good and doing good. முதலாவது அடுத்ததற்கு நடத்தும். நல்லவர்களாய் இருந்தால் நல்லதை செய்வோம். மலை பிரசங்கத்தில் இயேசு விளக்கியது அதுவே. நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சுக்கனிகளை கொடுக்க இயலாது. கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. கடவுளோடு நடை போடுவதாலேயே நற்குணம் வளரும். அனைத்து நற்குணத்திற்கும் அடிப்படை கடவுளின் நற்குணமே. கடவுளின் நற்குணம் அவரது பொறுமையோடு ஒட்டியது. அவர் மோசேக்கு முன்னர் நடந்து சென்ற போது சொன்னார், கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமும் உள்ள தேவன். யாத்திராகமம் முப்பத்தி நாலு ஆறு. முதலாவது செய்த கற்பலைகளை போன்று இரு கற்பலைகளை செய்யும்படி கடவுள் மோசேயை பணித்த போது சொல்லப்பட்ட வார்த்தைகள் இவை. ஆம், நமக்கு இரண்டாம் வாய்ப்பை நம்முடைய வாழ்க்கையில் தருவது இறைவனின் நற்குணமே. இயேசுவை அவரது மண்ணுலக வாழ்க்காலம் முழுவதும் மக்களை நன்மையே செய்து கொண்டிருக்க செய்தது அவருடைய பொறுமையே. மக்களுடைய அவிசுவாசத்தை குறித்து பொறுமையாயிருந்தார். எனவேதான் அவர்களை தொடர்ந்து குணமாக்கி கொண்டே இருக்க முடிந்தது. ஒரு தகப்பன் தன் குழந்தை, தன்னுடைய மகன் சந்திரரோகியா வியாதிப்படுகிறான் என்று சொன்ன பொழுது, எதுவரைக்கும் அவிசுவாசம் உள்ள சந்ததியே உங்களுடைய பொறுமையா இருப்பேன் என்று தொடர்ந்து பொறுமையா இருந்து அவனை சுகமாக்கினார். நன்மை அடைந்தவரது நன்றியின்மையை குறித்து அவர் பொறுமையாயிருந்தார். எனவேதான் தேவையுள்ளோரை தொடர்ந்து அவர் ஆசீர்வதித்துக் கொண்டே இருந்தார். பத்து குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார். ஒருவன் தான் நன்றியோடு திரும்பி வந்தான். ஆனாலும் தொடர்ந்து மக்களுக்கு நன்மை செய்து கொண்டே இருந்தார். தமது சீடர்களின் தடுமாற்றங்களை குறித்து பொறுமையாயிருந்தார். எனவேதான் அவர்களை தொடர்ந்து தாக்கு பிடிக்க முடிந்தது. சீடர்களின் மறதியை குறித்து பொறுமையாக ஐந்தப்பம், நாலு அப்பம், இதெல்லாம் ஏழு அப்பம் இதெல்லாம் மறந்து விட்டார்கள். ஆனாலும் கூட தொடர்ந்து அவர்களுக்கு அவர் அற்புதம் செய்து கொண்டே இருந்தார். இன்றும் அவர் நமது பலவீனங்களை குறித்து பொறுமையாய் இருக்கிறார். எனவேதான் நமக்காக தொடர்ந்து விண் தந்தைக்கு முன் அவர் வேண்டுதல் செய்ய முடிகிறது. பிரியமானவர்களே, நாமும் சகிப்பும் பொறுமையும் நிறைந்தவர்களாய் இராவிட்டால் மக்களுக்கு நன்மை செய்ய முடியாது. நற்குணம் என்பது வெறும் வேதாந்தமாய் இல்லாது நடைமுறையில் வெளிப்பட வேண்டும். தடுமாறும் மார்க்கு போன்றவர்களிடம் பொறுமையாய் இருக்க பர்னபா போன்ற நல்ல மனிதர் தேவை. அப்படி இல்லை, பர்னபா இல்லை என்றால் திருச்சபைக்கு பவுல் போன்ற பலவான்கள் கிடைக்க மாட்டார்கள். ஒரு சிறுமி இவ்விதம் ஜெபித்தாளாம், கடவுளே, கெட்டவர்களையெல்லாம் நல்லவர்களாக்கும், நல்லவர்களையெல்லாம் அன்புள்ளவர்களாக்கும் என்று ஜெபித்தாளாம். நாம் எல்லாரும் இதற்கு ஆமேன் போடுவோமா? ஜான் வெஸ்லி இவ்விதமாய் சொன்னார், உனக்கு முடிந்த வழிகளிலெல்லாம், உனக்கு முடிந்த வேளைகளிலெல்லாம், உனக்கு முடிந்த இடங்களிலெல்லாம், உனக்கு முடிந்த நபர்களுக்கெல்லாம், உனக்கு முடிந்தவரை முடிந்த நன்மையெல்லாம் செய். ஆங்கிலத்திலே அவர் அதை இவ்விதமாக எழுதி வைத்தார், Do all the good you can, by all the means you can, in all the ways you can, in all the places you can, at all times you can, to all the people you can, as long as you can. கடவுளே, நீரே என் ஆண்டவர், உம்மால் அன்றி என்னில் நன்மை ஏதும் இல்லை. பொறுமையின் ஆண்டவரே, பொறுமையாயிருந்தால்தான் நாங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியும் என்கிற முக்கியமான சத்தியத்தை இன்று உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலிருந்து எங்களுக்கு நீர் அழுத்தி போதித்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். அநேக சமயங்களிலே பொறுமை இழப்பதால் நன்மை செய்ய முடியாமல் நாங்கள் தடுமாறுகிறோம். நீர் எங்களிடத்தில் எவ்வளவு பொறுமையா இருந்தீர், அதே அளவு பொறுமையை நாங்கள் மற்றவர்களிடமும் காட்ட உதவி செய்யும். மற்றவர்களுக்கு நன்மை செய்யத்தானே நீர் எங்களை வைத்திருக்கிறீர். அப்படியானால் பொறுமை இழந்து நாங்கள் எப்படி நன்மை செய்ய முடியும்? எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் பேசும். இக்கட்டான சோதனை நிறைந்த எங்களுடைய பொறுமைக்கு சவாலான சூழ்நிலைகள் வரும் பொழுது உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிதானம் அடைந்து அமெரிக்கை அடைந்து பொறுமையாயிருந்து தொடர்ந்து எங்கள் வாழ்நாளெல்லாம் மக்களுக்கு நன்மையே செய்து சுற்றித் திரிய எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.